உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களே, இன்று நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல் இதோ. இன்றைய Budhan Kizhamai பஞ்சாங்கம். ஓம் நமோ நாராயணாய. யாழ்ப்பாணம் வல்லிபுர ஆழ்வார் சுவாமியின் பரிபூரண அருளுடன் இந்த Budhan Kizhamai உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் மனநிம்மதியையும் தரும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய பஞ்சாங்க விபரங்களை விரிவாகப் பார்ப்போம். இன்று தமிழ் மாதம் கார்த்திகை இருபத்தி நான்காம் திகதி மங்களகரமான புதன்கிழமை. இன்றைய திதியைப் பொறுத்தவரை Sashti திதியானது மதியம் ஒரு மணி நாற்பத்து ஏழு நிமிடங்கள் வரை உள்ளது. அதன் பிறகு சப்தமி திதி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் Magam Natchathiram. இது நாளை அதிகாலை இரண்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடங்கள் வரை நீடிக்கிறது. இன்று ஒரு புதிய முயற்சியை அல்லது நல்ல காரியத்தை தொடங்க உகந்த நல்ல நேரங்களை பார்ப்போம். காலை வேளையில் ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை நல்ல நேரம் உள்ளது. அதேபோல மாலை வேளையில் நான்கு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை நல்ல நேரம் அமைகிறது. இனி கவனமாக இருக்க வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய நேரங்களை பார்ப்போம். இன்றைய இராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி ஒன்று நிமிடம் முதல் ஒன்று மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி நாற்பத்து எட்டு நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை உள்ளது. இந்த நேரங்களில் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. திசை மற்றும் பரிகாரம். இன்று சூலம் வடக்கு திசை. மிக அவசியமாக அந்த திசையில் பயணம் செய்ய நேர்ந்தால் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து எட்டு நிமிடங்களுக்குப் பிறகு செல்வது உத்தமம். பரிகாரமாகச் சிறிதளவு பால் அருந்திவிட்டுச் செல்வது தடைகளை நீக்கும். மிக முக்கியமாக இன்றைய சந்திராஷ்டம எச்சரிக்கை. இன்று Dhanusu மற்றும் Makaram ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். குறிப்பாகச் சொல்ல வேண்டுமென்றால் உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள், வாக்குவாதங்களை தவிர்த்து பெருமாளை வழிபட்டு அமைதியாக இருப்பது நல்லது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.